நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக அன்பு சகோதரர் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் மரியாதைக்குரிய ttv அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவரோடு வருகின்றிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஓபிஎஸ் அணியினுடைய நிர்வாகிகளே, இங்கே வருகின்றிருக்கின்ற கூட்டணி கட்சிகளான சகோதரர் செல்வகுமார் கட்சியினுடைய நிர்வாகிகளே, ஐஜேகே நிர்வாகிகளே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகளே, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய நண்பர்களே, செயல் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நடைபெறுகிறது பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் யார் பிரதம அமைச்சராக வர வேண்டும் என்பதுதான் அதற்கு இந்திய கூட்டணியில் அங்க வைக்கின்ற ஸ்டாலின் சொல்லுகிறார், பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிறது, தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்லுகிறது, நாளைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்தான். ஆனால் இந்திய கூட்டணியில் யார் பிரதமர் என்று சொல்வதற்கு யாருக்கும் தகுதி இல்லை. மு.க. ஸ்டாலினா, சரத்பவாரா, சோனியா காந்தியா, ராகுல் காந்தியா, யார் பிரதம அமைச்சர்? அதுபோல தெளிவில்லாத அரசியல்வாதி எடப்பாடி பழனிசாமி, அவர் யாரை பிரதமர் என்று சொல்லுகிறார்? எடப்பாடி பழனிசாமி பிரதமரா, இல்ல KP Munusamy பிரதமரா, இல்ல வேலுமணி தங்கமணி பிரதமரா? எந்த ஒரு தெளிவற்ற அரசியல்வாதி ttv அவர்களால் முதலமைச்சரானவர், சின்னம்மா காலில் விழுந்து முதலமைச்சரானவர். நன்றி கெட்ட எடப்பாடி பழனிசாமிக்கும் அம்மாவின் திட்டங்களை செயல்படுத்தாத மு.க. ஸ்டாலினுக்கும் தாலிக்கு தங்கத்தை செயல்படுத்தவில்லை, லேப்டாப் கொடுக்கவில்லை, வீட்டு வரியை உயர்த்தி விட்டார், மின்சார கட்டணத்தை உயர்த்தி விட்டார், திமுகவுக்கு சாவுமணி அடைக்க நமக்கு கச்சத்தீவை மீட்டு தருகிறேன் என்று சொல்லுகிறார் பிரதம அமைச்சர்.
நிச்சயமாக சொன்னதை செய்யக்கூடியவர் மக்கள் செல்வர் ttv அவர்களும் நாம் எல்லாம் இணைந்து விட்டால் ஒரத்தநாட்டில் முதலிடத்தில் நாம் தான் இருப்போம். எந்த சக்தியாலும் நம்மை வெல்ல முடியாது. நமது வேட்பாளர் அன்பு சகோதரர் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவனை பத்தி இங்க பேசிக்கிட்டு நீங்க உண்மையிலே எனக்கு 2 நாளா தொண்டை எல்லாம் கட்டி இருந்துச்சு. இங்க நம்ம ஊர்ல வந்து அப்படி நின்னதா தொண்டை கிளியர் ஆயிட்டுங்க. சும்மா சொல்ல, மத்தியானம் இருமல், அவர் தொட்டியல் ராஜசேகர் அண்ணன் வந்து எனக்கு இருமல் மருந்துலாம் வாங்கி கொடுத்தாரு. அதை போட்டு கொஞ்சம் விஜயகாந்த் மாதிரியே இருந்தா கொஞ்சம் நேரத்துக்கு. திருத்துறைப்பூண்டில எங்க தாத்தா வீட்டுல. நமது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் வெற்றி வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி சின்னமாகிய தாமரை சின்னத்திலே போட்டியிடுகின்ற நமது அன்பு சகோதரர் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்ற நமது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக OPS அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளை, தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்த நிர்வாகிகளை, தொண்டர்களே, தமிழர் தேசம் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, மற்றும் புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, காமராஜர் மக்கள் கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகிய இயக்கங்களின் நிர்வாகிகளே, தொண்டர்களே, நமது மண்ணின் மைந்தர் முன்னாள் அமைச்சர் பாட்டாளி மக்கள் கட்சி. அப்ப தவறுதெல்லாம் விட்டப்பா, அது மேலே எழுதியிருக்க ஓபிஎஸ் கீழே ஏதோ விட்டுட்டேன். இந்த பாருங்க, கையில இருக்கு பாருங்க. நமது மண்ணின் மைந்தர் அம்மா அவர்கள் உங்களுக்கு கொடுத்த வெற்றி வீரர். இன்றைக்கு எடப்பாடியை தூங்க விடாம பண்றதே அண்ணன் தான். ஏதோ காலத்தின் சதியால நாங்கெல்லாம் பிரிஞ்சிருந்தோம். அது இந்த துரோகி எடப்பாடிக்கு ஒரு வாய்ப்பாயிட்டு. ஒரு விதத்துல நடந்ததெல்லாம் நல்லதுதான். இப்ப இனிமே யாராலையும் நம்மளெல்லாம் பிரிக்க முடியாதுல்ல. யாரு சொன்னாலும் இனிமே நம்ம ஆளுங்க பிரிவாங்களா? பத்தாவது கருப்பு முருகானந்தம் வந்திருக்காரு, பாரதிய ஜனதா கட்சியின் பொதுச் செயலாளர். நம்ம கூட வீரமுத்தரையர் சங்கம், செல்வகுமாரின் தமிழர் தேசிய கட்சி வந்துட்டு, பாட்டாளி மக்கள் கட்சி வந்திருக்கு, ஐயா வாசர் அவர்களின் தமிழ் மாநில காங்கிரஸ் வந்திருக்கு, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் இருக்கு, ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வந்திருக்கு. இது போல 12 கட்சிகள். என்னை பார்த்து பழனிசாமி சொல்லுவாரு, தினகரன் தனி மனுஷன், அந்த ஆளோட 4 பேர் தான் இருக்காரு, என் பேர் கூட சொல்ல வராது, டிடி தினகரன். இன்னைக்கு பார்த்தா இந்தியாவே ஆள்கிற கட்சி இந்த தாமரையை தூக்கிட்டு நம்மளோட கருப்பு முருகானந்தம் அவங்களுடைய பொதுச் செயலாளர் வந்திருக்காரு. அந்த இவரெல்லாம் அங்க கூட இருந்த தைரியத்துல பேசுற பழனிசாமி நீங்க அடங்கிட்டாரு, வைத்திலிங்கம் நம்ம கூட வந்துட்டாரு. இப்ப நம்ம கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியில உள்ள முக்கிய தலைவர்கள் எல்லாம் போட்டிடுறோம். கரெக்டு தானே? இப்ப சகோதரர் ஓபிஎஸ் வந்து சுயேட்சையா பலாப்பழ சின்னத்திலே தைரியமா ராமநாதபுரத்துல போட்டிடுறாரு. சகோதரர் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல போட்டிடுறாரு. மத்திய இணையமைச்சர் முருகன் வந்து நீலகிரியில போட்டிடுறாரு. அங்க அம்மா தமிழிசை அவர்கள் கவர்னர் பதவியெல்லாம் ராஜினாமா செஞ்சுட்டு தென் சென்னையில போட்டிடுறாங்க. அங்க தர்மபுரியில பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய துணைவியார் சௌமியா அவர்கள் போட்டியிடுறாங்க. தேனியில உங்க வீட்டு பிள்ளை நான் போட்டியிடுறேன். தஞ்சாவூர்ல நம்ம கருப்பு முருகானந்தம் கம்பீரமா போட்டியிடுறாரு. உண்மையிலே நான் நிக்கலான்னு ஆசைப்பட்டேங்க.
அதாவது நான் அரசியல்ல பெருசா ஆசைப்படுறதெல்லாம் இல்ல, ஆனா இந்த முறை நம்ம தஞ்சாவூர்ல நின்றுடுவோம் அப்படின்னு தைரியமா நான் ஒரு முடிவு எடுத்தேன். ஏன்னா இங்க நம்ம திமுக கோட்டை கோட்டைங்கிறாங்களே, கோட்டையில போய் மோதி தான் பார்ப்போமே. இப்ப மோதுறேன்னா எப்ப மோதுறது? 79ல நம்ம நாகப்பட்டினம் வந்து கம்யூனிஸ்ட் கோட்டைம்பாங்க. புரட்சி தலைவர் வந்து மோதி பார்த்தாருல, மகாலிங்கத்தை கேண்டிடேட்டா போட்டு தொடர்ந்து மோதுறப்பதான் வெற்றி கிடைக்கும். நான்லாம் கஜினி மாமது மாதிரி விடவே மாட்டேன், கடைசி மூச்சு வர வரைக்கும் போராடுவேன். தெரியும், எங்க வேதாரண்ய நகர செயலாளர் வந்திருக்காரு. இல்ல இல்ல, ஆசைப்பட்டேன்னு தான் சொன்னேன். நிக்கிறேன்னு சொன்னாதான் அண்ணாமலை என்கிட்ட கொடுத்திருப்பாரு. நாங்கெல்லாம் கருப்பு முருகானந்தம் நிக்கணும் இந்த கட்சிக்காக கீழ்மட்டத்திலிருந்து உழைத்து பாஜகங்கிற ஒரு கட்சி நமக்கெல்லாம் என்னன்னு தெரியாத போய் உழைத்தவர். இன்னொன்னு, படிப்படியா வளர்ந்தவர். பழனிசாமி மாதிரி தவழ்ந்து வந்து வரல, உழைத்து வந்தவர். ஒன்றிய கவுன்சிலராக இருந்து செயல்பட்டவர், மாவட்ட கவுன்சிலராக இருந்து செயல்பட்டவர், தங்கள் இயக்கத்தை அங்க வளர்த்தவர். அவருக்கு அந்த சீட்டு கொடுப்பாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் கேட்கல. இதுதான் உண்மை. ஏன்னா நானும் திரு அண்ணாமலை அவர்களும் தொகுதிகள் பத்திலாம் நம்ம கட்சியில யார் யார் விருப்பப்படுறாங்க, நான் ஓபிஎஸ் அண்ணா, வைத்திலிங்க அண்ணா எல்லாம் கலந்து பேசி தான் சீட்டே கொடுத்தோம். நான் வந்து தஞ்சாவூரை பிளாக் பண்ணி வச்சேன். எப்படின்னா அண்ணன் வைத்திலிங்கன்னாலும் சரி, கருப்பு முருகானந்தாலும் சரி, அது மாதிரி விருதுநகரை பிளாக் பண்ணி வச்சேன். நம்ம ஓபிஎஸ் பையன் சமயத்தில் அவர் என்னை வந்து தேனியில் நிற்கணும்னு எனக்கு அழைப்பு கொடுத்ததுனால அவருக்கு சீட்டு வேணும்ல, விருதுநகரை பிளாக் பண்ணி வச்சேன். ராமநாதபுரத்தை பிளாக் பண்ணி வச்சேன். நான் அண்ணன் வைத்தியலிங்கத்திட்டே சொன்னேன், நான் பிளாக் பண்ணி வச்சிருக்கேன்னா வேணா நீங்க நின்னுங்கன்னே சொன்னேன். ஏன்னா அண்ணாமலை அதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தார். ரொம்ப அன்போட பழகினார்கள் இவங்க கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள். ரொம்ப பிரியமாக நமது கூட்டணி அமைந்தது. அதான் உண்மை. கீழ்மட்டத்தில் தொண்டர்கள் மாத்திரமல்ல, மேல் மட்டத்தில் உள்ள நிர்வாகிகளும் எங்களை அன்போடு இணைத்துக் கொண்டார்கள். சில பேர் சொல்லுவான், இவங்களை நிர்பந்தித்தாங்க, இவங்களை இது பண்ண, இவர்கள் வந்து நீங்க இதுல தான் நிக்கணும், நீங்க தாமரையில் நிக்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே கிடையாது எங்களுக்கு. இப்ப பன்னீர்செல்வம் அண்ணன் வந்து எப்படி தாமரையில் நிக்க முடியும்? ஏன்னா அவர் அதிமுகங்கிற கட்சிக்காக சண்டை போட்டுட்டு இருக்காரு நீதிமன்றத்தில். அவர் சுயேட்சையாக தான் நிக்க முடியும்.
நம்ம இந்த தேர்தல் சின்னத்துக்கு அப்ளை பண்ணிருக்கோம், வந்துரும். என்ன உங்களுக்கு சின்னம் வந்துருமான்னு ஒரு நட்பு ரீதியா கேட்பாங்கல்ல, அதான் கேட்டாங்களே தவிர, ஏன்னா உரிய நேரத்தில் அப்ளை பண்ணிட்டீங்களான்னு என்ன இவங்க தலைவர்கள்லாம் கேட்டாங்க, அவ்வளவுதானே தவிர இதை வந்து நீங்க எங்க சின்னத்துல நிக்கணும் நீங்க அப்படிலாம். ஆனா என்ன ஒன்னே ஒண்ணு சொன்னாங்கன்னா, இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடணும், அது நம்ம கூட்டணிக்கு ஒரு பலத்தை தரும். ஏன்னா எங்க அண்ணாமலை என்னிட்ட சொன்னதை, எங்க கட்சியில உள்ள முக்கியமான தலைவர்கள்லாம் இந்த தேர்தலில் போட்டியிடுவாங்கன்னு ஒரு நாள் பேசிட்டு இருப்ப சொன்னார். அவர் நிற்கிறாருன்னு சொல்லல, எங்க கட்சியில உள்ள முக்கிய தலைவர்கள்லாம் நிக்கிறாங்க என்ன அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி நம்ம கட்சியில அங்க நயினார் நாகேந்திரன் நிற்கிறாரு, பொன் ராதாகிருஷ்ணன் முன்னாள் அமைச்சர் நிற்கிறாரு, விருதுநகர்ல சரத்குமார் அவர்கள் துணைவியார் நிற்கிறாங்க, இங்க IJK தலைவர் பாரிவள்ளல் போட்டியிடுறாரு, வெள்ளூர்ல நமது அன்பு சகோதரர் ACS போட்டியிடுறாரு. பழனிசாமி தான் பெரிய கட்சி ஆச்சு, மெகா கூட்டணி அமைச்சிருக்காருல்ல, அவர் தான் சேலத்து சிங்கம், புரட்சி தலைவருங்கிறாங்கல்ல அவரை. புரட்சி தமிழ வந்து சேலத்துல நிக்க வேண்டியது தானே, ஏன் நிக்கல? ஏன் இங்க ஒரு ஆள் இருக்காரு மன்னார்குடியில, நம்ம ஆளு ஒருத்தர், நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர். அதாவதுங்க, சாவு வீட்டுல புணமா இருக்கணும், கல்யாண வீட்டுல மாப்பிள்ளையா இருக்கணும்னு நினைக்கிறாரு. இங்க வந்து நிக்க வேண்டியது தானே. அதான் ஒன்னு ரெண்டு மகள்லாம் வச்சிருக்கேன், நிறுத்த வேண்டியது தானே. தைரியம் இல்ல, பணம், மக்கள் வரி பணத்தை எப்படியோ சேர்த்து வச்சிருக்காங்க, செலவாயிடுங்கிற பயம். யாரதான் சொல்றேன், அங்க வந்து கோயம்புத்தூர்ல 2-3 மணி இருக்கு, அது நிக்கலாமே. அங்க திண்டிவனத்துல ஒரு ஆள் எப்பயும் நிதானமாவே இருப்பாரு, நிக்க வேண்டியது தானே. அங்க ஒரு பெரிய அண்ணா மாதிரி ஒரு தலைவர் முனியசாமின்னு இருக்காரு, கேபி, அவர் தான் இப்ப அட்வைசர் டு பழனிசாமி. கதையை முடிக்காம அவர் ஊருக்கு போக மாட்டார். ஒருத்தருக்கு தைரியம் இல்ல, யாராவது புடிச்சு நிறுத்திருக்காங்க. தஞ்சாவூர் எல்லாம் போய் பார்லிமெண்ட்ல கூட்டணி நிறுத்துவாங்களா? நிறுத்துவாங்களா? அது சந்தில சிந்து பாடுற ஜெயக்குமார் வடசென்னையில் நிக்க வேண்டியது தானே, நிக்க வேண்டியது தானே. பயம் தெரியும் அவங்க எதுக்கு நிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரத்த நாடுங்கிறது அரசியல் ஞானம் பெற்றவர்கள் நீங்கள். இன்னைக்கு ஆளுகின்ற திமுகவிற்கு மக்கள்கிட்ட பயங்கரமான கெட்ட பேர். அவங்க அவர் ஸ்டாலின் பாஷையில சொல்லணும்னா கள்ள கூட்டணி பழனிசாமியோட வச்சிருக்காங்க. ஏன்னா முன்னாள் அமைச்சர்கள் மேல உள்ள வழக்குகள் யாரையும் உள்ளார போட்டுறாத, என்னதான் பிடிச்சி உள்ளார போட்டுறாத, இந்த கொடநாடு கொலை வழக்குல என்ன பிடிச்சிடாதப்பா அப்படின்னு சொல்லிதான் நான் வேட்பாளர் போடுறேன். இன்றைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் எல்லாம் வந்து நம்ம பாரதிய ஜனதா கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வரும். அதான உண்மை. இவங்க வேட்பாளர் போட்டு நம்ம ஓட்டுகளை பிரிச்சு திமுகவுக்கு மறைமுக உதவி செய்வதற்காகவே அவர்கள் வேட்பாளர் நிறுத்துறாங்க. மற்றபடி என்ன, யார பிரைம் மினிஸ்டர் ஆக போறாங்க? பழனிசாமி ஐயா. பழனிசாமி என் பேரே ஒழுங்கா சொல்ல தெரியாது. டிடி தினகரன் பாரு, என் இனிஷியலை விட்டுருவார். ராமாயணத்தை எழுதுறாரு சேக்கிழார் இருப்பார். நல்ல வேளை எங்க அப்பான்னு சொல்லாம விட்டாரு. ஆபிரகாம் லிங்கன்னு சொல்ல வராது. ஒரு ஊரு, நான் வந்து குறையா சொல்லல, ஏதோ குருட்டு அதிசயத்துல சின்னம்மா காலடிக்கு வந்து உளுந்து யோகம் போன பிறவில ஏதோ உங்க பாட்டம் பூட்டம் செஞ்ச புண்ணியம் பதவி கொடுத்தா அடக்கமா இருக்கணும்ல. இன்னைக்கு சொல்றாரு, நான் வயதுல மூத்தவங்கன்னு காலில் விழுந்தேன்னு. அன்னைக்கு என்ன சொன்னாரு? டெல்லியில இருந்துட்டு 1% கூட சித்தி பேரை சொல்லி சர்ச்சையில சேர்க்க மாட்டேன்னாரு. இப்ப ஏன் பேரெல்லாம் குறையுது? இங்க வலுவா இருக்காங்க. தேர்தல் முடிஞ்சதும் நம்ம கதி என்ன ஆகும்னு தெரியாது. அதானே உண்மை. இப்பங்க நான் நிக்கிற தேனி தொகுதியில அது ஒரு சவுடால் பேர் வெளியே திமுக நிக்குது, அது ரெண்டாவது. ஏடிமிக்க அந்த கட்சி சின்னம் அது போல தூக்கிட்டு அலையிறாங்க அங்க எங்க இந்த பக்கமா அது போல தூக்கிட்டு அலையிறாங்க. இதுதான் தமிழ்நாடு முழுவதும். அவர்கள் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட போகிறார்கள். அதான உண்மை. நமது வெற்றியை பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே என்னிட்ட இந்த பத்திரிகையெல்லாம் கேட்பாங்க, 2019 மோடிக்கு எதிர்ப்பா அலை இருந்துச்சு, இப்ப அதுல கூட்டணி வச்சிருக்கீங்களே, அவங்க கட்சி அப்படி பேசுனீங்களே இப்படி பேசுனீங்களே. அன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு எதிரான திட்டங்களை மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், ஸ்டெர்லைட் எல்லாம் அவங்க ஆதரிச்சாங்க, எதிர்த்தோம். இன்னைக்கு அதெல்லாம் அவங்க பண்ணலையே, எதுவும் பண்ணலையே. சுப்ரீம் கோர்ட்ல கூட வந்து ஸ்டெர்லைட் ஆலை வந்தப்பெல்லாம் மத்திய அரசாங்க வக்கீல் சரியா தானே இருந்தாரு. இன்றைக்கு அன்றைக்கு 19 ஒரு எதிர்ப்பலைய திமுக உருவா இருந்துச்சு. இன்னைக்கு மோடிக்கு ஆதரவு தான் தமிழ்நாட்டில் இருக்கு. அதுதான் உண்மை. உங்களுக்கு தெரியும், நான்லாம் மனசுல இருந்து பேசுறவன்னு சும்மா வார்த்தைக்கு பேசிட்டு மறுபடியும் நான் ஒரத்தநாட்டுக்கு வரணும். கரெக்டா இல்லையா? மோடிக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் மோடி தான் பிரைம் மினிஸ்டரா வரணுங்கிற எண்ணம் எல்லார்ட்டையும் இருக்கு. எதிர்ப்பலையெல்லாம் கிடையாது. ஆதரவு ஒரு தொகுதிக்கு எப்படி மாறுபடலாம் அந்தந்த லோக்கல் ஃபேக்டர்ல. ஆனா எதிர்ப்பாலாம் ஒன்றும் கிடையாது. எதிர்ப்பலையே திமுக ஆட்சிக்கு எதிர்ப்பாக தான் இருக்கு. சொன்னதை எதையுமே செய்யல, அடிக்கிட்டே போலாம். அது என்ன வேணாலும் சொல்லலாம். நீங்க எதை சொல்லி செஞ்சாங்க? விவசாயிகளுக்கா, மகளிருக்கா, அரசு ஊழியர்களுக்கா, ஆசிரியர்களுக்கா, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கா, நெசவாளர்களுக்கா, மருத்துவர்களுக்கா, செவிலியர், யாருக்கும் மாற்றுத்திறனாளிகள் உட்பட யாருக்கும் எதுவுமே செய்யல. அந்த எதிர்ப்பலைய எதிர் ஓட்டுகளை சமாளிக்க தான் பழனிசாமியை கொண்டாந்து கேண்டிடேட் போட்டிருக்காரு. எப்படி புரட்சி தலைவர் திமுகங்கிற தீய சக்திக்கு எதிராக உருவாக்கிய இரட்டை இலை சின்னம் இன்றைக்கு துரோகிகள் கையில போய் திமுகவுக்கு உதவி செய்வதற்காக இன்றைக்கு மறைமுகமாக பயன்படுத்தப்படுகிறது. அதனாலதான் நானும் நண்பர் ஓபிஎஸும் கரம் கோத்திருக்கிறோம். அந்த சின்னத்தையும் அந்த இயக்கத்தை மீட்டெடுத்து அம்மாவின் தொண்டர்கள் கையில கொடுக்கிறது. என்ன கூட நேற்று கேட்டாங்க, நீங்க எல்லாம் நியூஸ் 18 பார்த்திருப்பீங்க, கார்த்திகை செல்வன் கேட்டார், நான் அம்மாவோட படத்தை போட்டு கொடி ஆரம்பிச்சுட்டேன், கொடி வச்சு கட்சி ஆரம்பிச்சுட்டேன். அதை மீட்டெடுத்து பன்னீர்செல்வம் அண்ணன் வைத்திலிங்கம் போன்றவர்கள் கையில கொடுத்து நீங்க கட்சியை போட்டு நடத்தீங்க, நான் உங்களோட அலையன்ஸுக்கு வருவேன். நாங்க திரும்ப அம்மாவுடைய படத்தை அம்மாவுடைய பேர்ல கட்சி ஆரம்பிச்சுட்டு நம்மளால திரும்பி போக முடியுமா காமராஜ்? நம்மளால அந்த கொச்சி இல்லாம கட்சியை கொடி இல்லாம பண்ண முடியுமா? அதனால நம்ம அதிமுகவோட அலையன்ஸா போக போறோம், அவ்வளவுதானே. ஏன்னா நம்ம இருக்கிற வரைக்கும் அம்மாவுடைய கொடி பறக்கணும்ல. உண்மையா சொல்ற, அதை மீட்டெடுத்து தொண்டர் கையில கொடுப்போம், அது உறுதி. அதற்கு நீங்கள் ஒரத்தநாடு பகுதி மக்கள் உதவி செய்ய வேண்டும். அதற்கு அச்சாரமாக தாமரை சின்னத்திலே இந்த தேர்தலில் வாக்களிப்பதன் மூலம் அம்மாவின் இயக்கத்தை நாங்கள் மீட்டெடுப்பதற்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள். தமிழ்நாட்டிற்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களை கருப்பு முருகானந்தம் அவர்கள் மூலம் உரிமையோடு மத்திய அரசாங்கத்திடம் பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வெற்றி சின்னம் நமது தாமரை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களை ஆதரித்து இங்கு தாமரைக்கு வாக்கு சேகரிக்க வந்த பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய புன்னகை அரசன் திராவிட செல்வன், மலை குலைந்தாலும் தன் நிலை குலையாத மனோதிடம் படைத்த செயல் மறவர்.